உலகத்தின் மிகப்பெரிய கோபுரங்களில் ஒன்று, உலகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய சுட சுட உப்புமாவும் வித்தியாசமாக அந்த படிகளோட அமைப்பு எல்லாமே ரொம்ப ஒரு ஸ்மாலான ஒரு ஃபால்ஸு, கீழே ஒரு குளம் மாதிரி இருக்கும் சுற்றி. இந்த தீவுக்கு ஆன் ரோடு வழியாகவும் வரலாம், கடல் வழியாகவும் வரலாம். ஸ்போர்ட்ஸாக என்ஜாய் பண்ணக்கூடிய பிளேஸாக. மற்ற கோட்டைகள்லேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப க்ரீனிஷாக கர்நாடகத்தின் ராமேஸ்வரம்னு அறியப்படக்கூடிய மேற்கு கடற்கரை சாலையிலே இருக்கக்கூடிய. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முருதீஸ்வர் கோவிலில் சாமி கும்பிட போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே மிக பழமையான பிரம்மாண்டமான 2 கோவில்கள் உண்டு. சப்த சேத்திர ஸ்தலத்தில் இது இரண்டாவது திருத்தலம். இந்த கோவில் ராமாயண காலத்துடைய தொடர்புடையது. இப்போ நம்ம ஆத்மலிங்கத்தின் ஒரு பகுதியாக கருதப்படக்கூடிய மிருதங்க லிங்கத்தையும் ராமேஸ்வர லிங்கத்தையும் தரிசிக்க போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம தூரத்துலேருந்தே அந்த கோபுரம் தெரியுது. இரண்டு கோவில்களுமே அடுத்தடுத்து இருக்குது. முருதேஸ்வர் கோவிலுக்கு போகிறது முதல் ஆர்ச்சும், ராமலிங்கேஸ்வர் சன்னிதானம் போகிறது அடுத்த ஆர்ச்சும் இருக்குது. இந்த ரெண்டு சன்னிதானங்களும் இந்த ஒரே வளாகத்துக்குள்ளே தான் இருக்குது. முதல்ல போய் முருதேஸ்வர் கோவிலில் ஆத்மலிங்க தரிசனத்தை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு ராமேஸ்வர் லிங்கம் தரிசிக்க போனோம். அதனால நம்ம இப்போ இந்த என்ட்ரன்ஸில் நம்ம இறங்கியிருக்கிறோம்.
எவ்வளோ செட்? எவ்வளோ செட்டு 60 ரூபாயா?
60 ரூபாய் செட்.
அரபிக்கடல் ஓரத்தில் இந்த திருத்தலம் இருக்கிறதுனால அந்த பீச் ஓரத்தில் நிறைய போட்டெல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்குறாங்க.
கோயில் கிட்ட வரும்போது எப்படி இருக்கு பாருங்க, பிரம்மாண்டம் பிரம்மாண்டமாக இருக்கு.
உலகத்தினோட உயரமான கோபுரங்களில் இதுவும் ஒன்று. 230 அடி உயரமுள்ள இந்த கோபுரம் 20 அடுக்குகளை கொண்டது. வளாகத்துக்குள்ளே செப்பல் ஸ்டாண்ட் இருக்குது. நம்ம கொண்ட செப்பலை அங்கே கழட்டி போட்டுட்டு இப்போ கோவிலுக்குள்ளே வர்றோம். ரெண்டு பக்கமும் ரெண்டு யானைகள் உண்டு. மேலே இப்போ பெயிண்டிங் ஒர்க் நடக்கிறதுனால கீழே நல்லா மேலே கூரை மாதிரி போட்டு நடக்கிறதுக்கு கார்பெட் போட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறாங்க, வழி பண்ணியிருக்கிறாங்க. மேலேருந்து எந்த பொருட்களும் பக்தர்கள் மேலே விழக்கூடாதுன்னு. இப்போ பிரதான கோபுரம் இருக்கிறதுக்கு கீழோடி நம்ம போயிட்டுருக்குறோம். இங்கே தான் லிஃப்ட் உண்டு. பட் இப்போ வேலை நடந்துட்டுருக்கிறதுனால லிஃப்ட்டில் போய் நம்ம 18 மாடி உள்ள போய் பார்க்க முடியாது. அதனால் இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே நம்ம சுவாமி தரிசனத்துக்காக வந்திருக்கிறோம். மேலே படிகள் ஏறி ஸ்லோப் மாதிரி போட்டிருக்கிறாங்க. இது ரொம்ப ஹைட்லாம் இல்லை, எல்லாருமே ஏறக்கூடிய ஒரு ஹைட்டு தான். இங்கே நம்ம இப்போ ஏறிட்டுருக்குறோம். படிகள் ஏறி ஸ்லோப் வழியாக மேலே ஏறி வந்தால் கடல், அரபிக்கடல். அதுலேருந்து ஏத்தாப்புல கொடிமரம் இருக்குது. கொடிமரத்துக்கு தாண்டி இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோம். இது ஓரளவு நம்ம ஊரில் எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் இந்த கோவில் கோபுரம் தெரிகிற மாதிரி தான் இருக்கும்.
உள்ளே வந்துட்டோம், கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். கோவில் என்ட்ரன்ஸில் வெள்ளியில் அந்த நிலைகள் ஃபுல்லாக பதிச்சு வச்சுருக்குறாங்க. கண்ணை பறிக்கும்.
நல்ல ஒரு சாமி தரிசனம் கிடைச்சது. ஆத்மலிங்கம் இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கத்தை வந்து ஆத்மலிங்கம்னு சொல்கிறாங்க.
அம்மா விஷ்ணு சேர்ந்த ஒரு சுவாமி தத்தாத்ரேயருடைய சன்னிதானம் இது. மூலஸ்தானத்துக்கு எதிர்த்தாப்புல சைடில் தத்தாத்ரேயர் சன்னிதானம் இருக்குது, பின்னாடி பிள்ளையார் சன்னிதானம் இருக்குது. நம்ம தத்தாத்ரேயரை கும்பிட்டுட்டு பிள்ளையாரை கும்பிட வரும்போது பின்னாடி உலகத்தின் மிக உயரமான அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சிவனுடைய சிலை வந்து நம்மளுக்கு இந்த கோவிலிருந்தே தெரியும்.
பிள்ளையார் சன்னிதானத்துக்கு பிறகு ஆஞ்சநேயர் சன்னிதானம், நாகராஜர் சன்னிதானம், முருகர் சன்னிதானம், பார்வதி தேவியோட சன்னிதானம், நவகிரகங்கள் சன்னிதானம் எல்லாம் உண்டு. இப்போ நம்ம வெளிப்பிரகாரத்தில் ஒவ்வொரு சன்னிதானமாக கும்பிட்டுட்டு சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறோம். சப்த சேத்திரங்களில் மிக அதிகாலையே அன்னப்பிரசாதம் தரக்கூடிய திருத்தலம் இது. நம்ம கும்பிட்டு வரும்பொழுதே அன்னப்பிரசாதத்துக்கு கூப்பிடுறாங்க. எங்கள் டைனிங் டேபிள் சேரெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நம்மளும் உள்ள அன்னப்பிரசாதம் சாப்பிட இப்போ வந்திருக்கிறோம். மிக நேர்த்தியாக பிளேட்டு எல்லாம் வச்சு சுட சுட உப்புமாவும் அவலும் சூடாக பாலும் தர்றாங்க. மிக அதிகாலையிலே இங்கே அன்னப்பிரசாதம் விநியோகம் வந்து தொடங்கிறது. நம்ம அன்னப்பிரசாதம் சாப்பிட்டுட்டு திருப்பி சைடு வழியாக இறங்கி
அடுத்து இப்போ ராமேஸ்வர லிங்கத்தை தரிசிக்க போய்கிட்டு இருக்கிறோம். இந்த திருத்தலம் கொஞ்சம் உயரத்தில் இருக்குது. இந்த மலை, இந்த கோவில்கள் இருக்கக்கூடிய இந்த மலைப்பகுதியை வந்து கந்துவா மலை அப்படிங்கிறாங்க. அமர்ந்த நிலையில் கடலை பார்த்தபடி நம்மளுக்கு காட்சி தருவார் இந்த சிவபெருமான்.
கொஞ்சம் படிகள் ஏறி நம்ம மேலே போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பகுதியாக இருக்குது. கொஞ்சம் படிகள் ஏறணும், அப்புறம் சமதளம் வரும், திருப்பி கொஞ்சம் படிகள் ஏறணும், அதுக்கு பிறகு கொஞ்சம் சமதளமாக இருக்கும், அதுக்கு பிறகும் கொஞ்சம் படிகள் ஏறி தான் இந்த நம்ம மேலே வந்து சுவாமியை தரிசிக்க போகணும்.
போகிற வழி எங்கும் அழகான ராமாயண தொடர்புடைய சிற்பங்கள் இருக்குது. நம்ம இப்போ படிகள் வழியாக மேலே ஏறி கோவில் இருக்கக்கூடிய மேல் பகுதிக்கு வந்துட்டோம். சுவாமியை நம்ம இப்போ வெளியில் நின்னே பார்த்து தரிசனம் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்கறதா ராமேஸ்வர லிங்கத்தோட தரிசனம்.
அவருக்கு எதிரில் மிகப்பெரிய நந்தி தேவர் காட்சி கொடுக்குறாரு.
இந்த ராமேஸ்வரலிங்க சுவாமி இருக்கக்கூடிய கூரையின் மேற்பகுதியில் தான் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சிவபெருமான் அமர்ந்த நிலையில் இருக்கிறாரு. 123 அடி உயரம் கொண்ட இவர் உலகத்தின் இரண்டாவது பெரிய சிவன். நம்ம இந்த சுவாமி தரிசனம் முடித்த பிறகு பக்கத்தில் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. 20 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துட்டு அந்த சுவாமியை சுற்றி ஒரு குகை மாதிரி ஒரு மியூசியம் இருக்குது. அதுக்குள்ளே இப்போ நம்ம என்ட்ராயிட்ருக்கிறோம். இந்த சிவலிங்கம் இந்த இடத்துக்கு வந்த ராமாயண கதையினுடைய வடிவங்கள் இங்கே அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. சிவபெருமானால் ராவணனுக்கு பரிசாக கொடுத்த ஆத்மலிங்கம் விநாயகரால் இங்கே வந்த கதை வந்து விவரிக்கப்பட்டிருந்துச்சு.
இந்த மியூசியம் ரொம்ப ரொம்ப தத்ரூபமாக இருந்துச்சு. சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு மியூசியம் பார்த்துட்டு நம்ம இந்த சன்னிதானத்துக்கு அடுத்து சனீஸ்வரரை சேவிக்க இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறோம். இது சனி பகவானுக்குன்னு உள்ள தனி சன்னிதானம். இங்கே சனி தோஷ நிவர்த்தி பூஜையெல்லாம் நடக்குது. இந்த மலைக்கு மேலே ஏகப்பட்ட சிற்பங்கள் உண்டு. பார்த்தசாரதியா அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் பண்ணது, பிள்ளையார் அந்தணர் சிறுவர் வேஷத்தில் ராவணன்ட்டிருந்து ஆத்மலிங்கத்தை பெற்றது, அப்படியே அங்கங்கே நிறைய ஸ்டாச்சு இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம உலகத்தின் மிகப்பெரிய கோபுரங்களில் ஒன்று, உலகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய சிவபெருமானுடைய தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். முருதீஸ்வரில் இது போக ஏகப்பட்ட சுற்றுலா இடங்கள் உண்டு. முருதீஸ்வர் பீச் ஆல்ரெடி ரொம்ப ஃபேமஸானது. இப்போ நம்ம பார்க்குறது கோவிலோடைய தெப்பக்குளம், கோவிலுடைய புஷ்கரணி அப்படிங்கிறாங்க. இது ரீசெண்டாக ரெனிவேட் பண்ணாங்க. ரொம்ப வித்தியாசமாக அந்த படிகளோட அமைப்பு எல்லாமே ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இந்த குளம் இதை நைட்டு லைட்டு வெளிச்சத்தில் பார்க்குறதுக்கு கூட கொஞ்சமே அழகாக இருக்கும். முருதேஸ்வர் போனால் கட்டாயமாக கோவிலுக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த முருதேஸ்வர் புஷ்கரணி நம்ம பார்த்துட்டு தான் வரணும். அந்தளவு சூப்பரான இடம் இது. அடுத்து மிக முக்கியமான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இந்த அப்சரகொண்டா வாட்டர் ஃபால்ஸு. இது முருதீஸ்வர்லேருந்து 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. சின்ன பிள்ளைய கூட குளிக்கலாம். அந்தளவு ஒரு ஸ்மாலான ஒரு ஃபால்ஸு. கீழே ஒரு குளம் மாதிரி இருக்கும். சுற்றிலும் க்ரீனிஷான கார்டன், ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து முருதீஸ்வர் போனால் மிஸ் பண்ணக்கூடாத இடங்களில் ஒன்று. அடுத்து முருதீஸ்வருடைய இந்த நேத்ராணி ஐலாண்டு. இந்த தீவுக்கு ஆன் ரோடு வழியாகவும் வரலாம், கடல் வழியாகவும் வரலாம். ரொம்ப அருமையாக ஸ்கூபா டைவிங், ஸ்னார்க்லிங் அந்த மாதிரி நீர் விளையாட்டுகளுக்கு புகழ் பெற்றது. ரொம்ப யங்ஸ்டர்ஸ் வந்து முருதீஸ்வர் வர காரணமே இந்த நேத்ராணி ஐலாண்டு தான். அந்தளவு வாட்டர் ஸ்போர்ட்ஸுக்கு இந்த நேத்ராணி ஐலாண்ட் வந்து பெர்ஃபெக்ட் டெசிக்னேஷன் அப்படிம்பாங்க. பவளப்பாறைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நேத்ராணி ஐலாண்ட் வந்து மிக சுத்தமான அழகான எல்லாரும் நீர் விளையாட்டுகள் வாட்டர் ஸ்போர்ட்ஸாக என்ஜாய் பண்ணக்கூடிய பிளேஸாக அறியப்படுது. இந்தியாவினுடைய மாலத்தீவு, கர்நாடகத்தின் கோவா அப்படின்லாம் இந்த நேத்ராணி ஐலாண்டுக்கு பேர் உண்டு. அடுத்து மிர்ஜன் ஃபோர்ட்டு. இது வந்து முருதீஸ்வர் டு கோகர்ணா போகிற ரூட்டில் கோகர்ணா கிட்டக்க இருக்குது. இது ஒரு மிக பழமையான கோட்டை. ஆனால் இந்த கோட்டை மற்ற கோட்டைகள்லேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப க்ரீனிஷாக ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு கோட்டை. நம்ம முருதீஸ்வர் போனால் மிஸ் பண்ணக்கூடாத இடம் இந்த கோட்டை மிர்ஜன் ஃபோர்ட். அடுத்து கர்நாடகத்தின் ராமேஸ்வரன் அறியப்படக்கூடிய மேற்கு கடற்கரை சாலையிலே இருக்கக்கூடிய கோகர்ணா. இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு சிவன் ஸ்தலம். இதுவும் பார்க்க வேண்டிய இடம். முருதீஸ்வர்லேருந்து அப்ராக்சிமேட்டாக 1.5 மணி நேரம் ட்ராவல், 60 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். கோகர்ணாவில் இந்த சிவன் டெம்பிள், அதுக்கு பிறகு ஓம் பீச்சு, அப்படி கோகர்ணாவில் ஓரளவு நம்மளுக்கு பார்க்கறதுக்கான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் உண்டு. டைம் கிடச்சுன்னா இவ்வளோ பிளேஸும் பார்த்துட்டு வரலாம்.
சாமி தரிசனம் கிடச்சிது. பிரேக்ஃபாஸ்ட்டும் நம்ம வந்து கோவிலில் எடுத்துக்கிட்டோம். நம்ம லக்கேஜ் எல்லாம் ஏற்றியாச்சு. இப்போ கிளம்ப போகிறோம்.
முருதேஸ்வர்லேருந்து அடுத்து கொல்லூர் தாய் மூகாம்பிகை பார்க்க கிளம்பிட்டோம்.
இங்கே இப்படி தான் இருப்பாங்க.
வந்து சௌபர்ணிகா.